அடுத்ததாக வந்து திருமணம் பேசி முடிக்க உதவி செய்யும் செட்டியார்களே என்ற அணியிலிருந்து மனோன்மணி சொக்கலிங்கம் அவர்கள்.
பெரும் திரளாக கூடியிருக்கும் நம் நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவின் வணக்கம். கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று இறைவன் எழுதி வைத்தான் அன்று. அவன் அப்பவே பிள்ளை பையன் பிறக்கும் போது பொண்ணு பிறக்கும் போது எழுதிட்டேன். அது நமக்கு கண்டுபிடிக்க முடியல, தெரியல. தெரியாதனால செட்டியார்களும் ஆட்சிகளும் சேர்ந்து தடுமாறுறோம். எப்படி இந்த பிள்ளைகளை ஜோடி சேர்த்து வைக்கிறதுன்னு தடுமாறுறோம். அதனால வந்து செட்டியார்கள் வந்து என்னுடைய அணி வந்து இந்த கல்யாணத்தை திருமணத்தை எவ்வளவுதான் சார் சேர்த்துனாலும் கடைசி முடிவு செட்டியார் கையில் தான் என சொல்ற என்னுடைய அணி. எதுக்குன்னு காரணங்கள் நான் சொல்றேன். செட்டியார் ஒரு குடும்பம் இருக்கு, செட்டியார் ஆட்சி யார் நிர்வாகம் பண்றா? ஆட்சி பேசலாம், அவ கப்பல் நிறைய சாமான் கொண்டாந்துருக்கலாம், கண்டசரம் போட்டுட்டு வந்திருக்கலாம், எல்லாமே செஞ்சிருக்கலாம். பெருமை செட்டியாருக்கு பெருமை. செட்டியாருக்கு அது வந்து பெருமை. ஆட்சி போட்டுட்டு வந்திருக்காங்க. அது என்ன முள்ளங்கி பொத்த மாதிரி முந்நூறு விராகல்ல எங்க ஐயா செஞ்சு கொடுத்த கழுத்தீர் போட்டு வந்திருக்கேன்னு ஆட்சி சொல்லுவாங்க. ஆமா, நான் கெட்டிக்காரனா இருந்தேன், எங்க தரத்துக்கு தக்கன நீ கொண்டு வந்த ரொம்ப பெருமைம்பாங்க. அதுக்காக இன்னைக்கு மகனுக்கு இவ்வளவு கொண்டாட பொண்ணு கண்டுபிடிக்கணும்னு இல்லை, மகனை இவ்வளவு கூட்டு செய்யணும்னு இல்லைன்னு செட்டியார் ஒரே ஒரு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நிதானமா இருப்பாங்க, சிந்தித்து செயலாற்றுவாங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்க, செட்டி மகன் கெட்டி. செட்டியார் வந்து எப்பவுமே யோசனை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆட்சி சொல்றதையும் அண்ணன் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க, நல்லா யோசனை பண்ணுவாங்க. அவங்க சொன்னாங்க நல்லா விசாரிப்பாங்க. அடுத்த வீட்டுல அடுத்த வீடு மாமியார் நாத்தனார் விசாரிக்க போனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆத்தாடி ஒன்னாட்டா ஒண்ணு சொல்லிட்டா இப்ப பிச்சு புடுவாளே, நம்ம எதுக்கு சொல்றோம்னு சொல்ல மாட்டாங்க, உண்மையே சொல்லாதுங்க. ஆனா செட்டியாருடைய பக்குவமான இருக்கிறதுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரோட ரொம்ப கலையா இருப்பாரு. தம்பி பாவம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம நல்லா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் நிறைய யோசனைகள் கிடைக்கும். செட்டியார் தான் முடிவு பண்ணுவாங்க, சிந்தித்து செயலாற்றுவாங்க, பொறுமையா இருப்பாங்க, அதை வந்து விட்டு கொடுப்பாங்க. இந்த பையனே வந்து என்னப்பா என்னடா உங்க ஆத்தா விடவா கடுப்பு, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் நாலு பிள்ளை பெற்றுட்டா, அதுல என்னடா நீ அதுக்கு எப்படி எப்படியோ வாழ்க்கை இருக்கு, எதுக்கு கடுப்புன்னு நினைக்கிறா? உள்ளபடியேங்க நான் சொல்றேன், நம்ம நகரத்தார் வந்து ரொம்ப அழகானவங்கன்னு சொல்ல முடியாது, தப்பா நினைக்காதீங்க. ஆனா வந்து திருத்தமானவர்கள்.
திருத்தமானவர்கள், கெட்டிக்காரர்கள், எதுலையும் சமாளிக்கிறவங்க. செட்டியாரும் சமாளிச்சிருவாரு. பாய்மர கப்பல்ல போய் அடுத்தவங்களோட பழகி பணமா கொண்டாந்து சேர்த்தாரு. ஒரு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல போவாரு, ஆட்சி மாசமா இருப்பாங்க. ஒரு பையனுக்கு ஒரு பிள்ளைன்னு பத்து பிள்ளை இருக்கும். பத்து பிள்ளைக்கு வந்தாவே எப்படியோ சாமர்த்தியமா கல்யாணம் பேசிடுவாங்க. இன்னைக்கு ஒரு பிள்ளை இருக்கு. ஏன்னா பையங்க வந்து வயசு கூடிக்கிட்டே போகுது, கல்யாணம் ஆகாம தவிக்கிறாங்க, வியாபாரத்துல இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வியாபாரத்துல இருக்க பையங்க தான் கெட்டிக்காரங்க. பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், மேல மேல படிச்சு ஐடியில போய் சம்பளம் அஞ்சுல அஞ்சு டிஜிட் ஆறு டிஜிட்னு வாங்கி அதுல சட்ட திட்டம் ரொம்ப போடுதுங்க, பிடிவாதமா இருக்குதுங்க. ஆட்சியாலையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. செட்டியாரு அது வந்து மீன் அதோட குழந்தைகளை பார்த்து வளர்க்குற மாதிரி தள்ளி இருந்தே பார்த்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இந்த பிள்ளை ஆத்தா வந்து பக்கத்துல உட்கார வச்சு நாலு இட்லி சாயந்தரம் நாலு பச்சி கொடுக்கும், நல்லா சாப்பிட்டு அனுப்பிக்கும். ஆனா ஆத்தா சொல்றதை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுரும். அப்பா வந்து கரெக்டா இருப்பாங்க, அப்பச்சிட்ட உள்ளது கெட்டது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. செட்டியார் தான் எல்லாத்துக்கும் குடும்பத்துக்கு பொறுப்பா முடிவு பண்ணுவாங்க. இப்ப அடுத்து நான் முடிக்கிறேன். எல்லா நகரத்தார் சங்கத்திலையும் பாருங்க, எப்படியாவது கல்யாணங்களை முடிச்சிடணும், நம்ம செட்டியார் வீட்டு கல்யாணம் முடியணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருங்க? செட்டியாரே தான் ஏற்பாடு பண்றாங்க. எல்லா சங்கத்திலையுமே எல்லா சங்கத்திலையும் பாருங்க, செட்டியார்கள் ஏற்பாடு பண்ணி ஃபைல் வாங்கி வச்சு ஏறி போன உடனே அண்ணே வரலையான்னு கேட்கிறாங்க. ஆட்சி பின்னாடி வருது, அதை கேட்கல, அண்ணனை கேட்டு ஃபைலை எடுத்து கொடுத்து முடிச்சு முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதே மாதிரிதான் நம்மளுடைய சங்கத்துல இப்ப ஒரு மாடி ஏறி போடுங்க, திரு சொக்கலிங்க அவர்கள் சிரித்த முகத்துல நமக்கு ஃபைலை எடுத்து கொடுப்பாங்க. கல்யாணம் எல்லாம் நல்லா சீக்கிரம் முடியும். நம்ம செட்டியார்களை போற்றி ஆட்சிமார்கள் அவர்களுடைய அடியை பின்பற்றி போவோம். பிள்ளைகளுக்கு விரைவில் எல்லா கல்யாணமும் முடியும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி.
நன்றி ஆச்சி, சிறப்பு. ஆக்சுவலாக நிறைய செய்தி சொல்லியிருந்தாங்க. அதுல என்னன்னா இறைவன் அப்படின்னு கடைசி அவங்க முடிச்சாங்க. அதாவது நான் வந்து ரெண்டு அணிக்கு நடுவுல கடைசி முடிவுரை வர்ற வரைக்கும் இருக்கிறதுனால ஆணும் பெண்ணும் இறைவன்ல இருக்காங்க அப்படிங்கறதுனால நம்ம அந்த வார்த்தையை ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறோம். ஏன்னா வந்து செட்டியார் மட்டும் சொல்லிட முடியாது, இன்னும் பேச வேண்டியவங்க நிறைய இருக்கிற காரணத்தினால பார்ப்போம், கடைசியில முடிவு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பத்து பிள்ளைகள் அப்படிங்கிறத பத்தி தகவலும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் ஒரே ஒரு சின்ன பதிவு என்னன்னா, லாஸ்ட் வந்து ஒரு என்பிசி மீட்டிங் வந்து திருச்சி போயிருந்தோம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அவர் மேடையிலே பேசுனதுனால அவர் பேரை நான் இங்கே நான் வந்து பதிவு பண்றேன், வி ஸ்டார் டைமண்ட். ஸோ அந்த பையன் வந்து அங்கே பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, அவருக்கு வந்து இருபத்தி நாலு வயதாகுது, இனிமேல் தான் திருமணம் ஆவதற்கு அவங்க ஆத்தா பற்றி முன்னாடி எங்கள் ஸ்டேஜில் தான் உட்காந்துருக்காங்க. அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
எனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க, அதாவது பண்ண போற பொண்ணுகிட்ட வந்து மினிமம் வந்து நான் மூணு குழந்தைய பெற்றுக்கணும், அதுக்கு சம்மதம்னா எனக்கு கல்யாணத்தை பண்ணிக்க அப்படிங்கிறத அவரோட ஃபர்ஸ்ட் குறிக்கோளாக வச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு செய்தியும் சொன்னாரு, அது இன்னும் ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அவருடைய தங்கச்சிக்கும் கல்யாணம் திருமணம் பண்ணி முடிச்சோடனே நீயும் மூணு குழந்தை பெற்றுக்க, முடிஞ்சா நீ வள, இல்லைன்னா நான் வளர்த்து தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வரப்போறவங்களுக்குள்ள விஷயத்தையும் அவர் சொல்றாரு, இன்னும் வந்து பிள்ளைகள் பெருகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒரு நல்ல செய்தி ஆச்சு சொல்றதுக்கு இந்த நேரத்துல அதையும் பதிவு பண்ணிக்க விரும்புறேன்.